கர்த்தராയ இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். தேவன் நம்மை ஆசீர்வதித்து நம்மை வழி நடத்துவார். அவர் எப்போதும் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை பாதுகாக்குற நல்ல தகப்பனாய் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா கூகுள் மீட்டாய் ஒன்று சேர்ந்து தேவனே உம்மை துதிக்க ஆராதிக்க உம்முடைய நாமத்தை உயர்த்த நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தர், நீரே உண்மையான தேவன், நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறவராய் நம்மை வழி நடத்துகிறவராய் கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். தேவனே, இந்த நேரத்தில் அப்பா உம்முடைய பிரசன்னம் உம்முடைய வல்லமை எங்கள் நடுவில் இறங்குத கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களை ஆசீர்வதித்து தேசத்தில் பெருக செய்தவராய் நீர் எங்களை வளர வைக்கிறவராய் கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த ராத்திரி வேளையிலப்பா உம்முடைய வல்லமை எங்கள் மேல் ஊற்றப்படுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். தேவனே, இந்த நேரத்தில் அப்பா ஓரோ மக்கள் மேல் தெய்வீக பிரசன்னம் இறங்கி வருத கிருபைக்காக ஸ்தோத்திரம். தேவனே, அநேகர் மனக்கவலையோடு கண்ணீரோடு பாரத்தோடு அநேக வேவலாதியோடு இந்த நேரத்தில் இருக்கும் போது தேவனே இந்த மக்களை நீர் தொடுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அபிஷேகத்தால் நிரப்புத தெய்வீக வல்லமை ஓரோ மக்கள் மேல் ஊற்றப்படுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கப்பா யாரெல்லாம் கடந்து வர வேண்டி இருக்குதோ எல்லா மக்களையும் நீர் ஏற்ற நேரத்தில் ஆண்டவரே இந்த மீட்டிங்கில் கலந்து கொள்ள நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவர், வந்திருக்கிற ஓரோ பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். அவங்களுடைய குடும்பத்தில் ஒரு பெரிய நன்மை உண்டாக, தெய்வீக அபிஷேகம் உண்டாக, தெய்வீக ஆசீர்வாதம் உண்டாக நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்கள் தேசத்தை நீர் ஆசீர்வதியும், எங்கள் குடும்பங்களை நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, ஓரோ தேவைகளையும் சந்தித்து வழி நடத்த உண்மையுள்ள தேவனாய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நேரத்தில் அப்பா எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். நீர் கூட இருந்து எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். இன்னைக்கு வந்திருக்கிற உங்களை தேவன் மேற்கு மேல் ஆசீர்வதித்து ஆரோக்கியத்தோட விடுதலோட அவர் நம்மை வழி நடத்துவார். ரெண்டு கொரிந்தியர் அஞ்சாம் அதிகாரம் അതിന്റെ ആറാമത്തെ വസനം നാം വാസിக்கலாம். രണ്ട് കൊരിന്തിയർ രണ്ട് കൊരിന്തിയർ അഞ്ചാം അധികാരം അതിന്റെ ആറാമത്തെ വസനം.
நாம் தரிசித்து நடவாமல் விசுவசித்து நடக்கிறோம். இங்கே கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு இந்த இடத்தில் பார்க்க முடிகிறது, நாம் தரிசித்து நடவாமல் நாம் விசுவசித்து அதை நாம் நடக்கிறோம் என்று இங்கே அதை அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் எல்லாரும் இந்த நாளுகளில் கண்ணு நமக்கு இருக்கிறார். கண்ணினாலே பார்க்குத எதுவோ அதை விசுவசித்து நாம் இந்த உலகத்தில் நடக்கிறார், முன்னாடி போகிறார். பள்ளம் இருக்குதா அல்ல, நமக்கு எங்க போனோம் எங்க வரணும், இதெல்லாம் நாம் என்ன செய்கிறார், நம்முடைய சொந்த கண்ணாலே நாம் பார்த்து அதை விசுவசித்து அப்படியே முன்னாடி கடந்து செல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இந்த நாளுகளில் நமக்கு அதை இங்கே வசனத்தில் நாம் பார்க்கும்போது ஆவிக்குரிய நிலையில் நம்மோடு பேசுது என்றால், நாம் தரிசித்து நடவாமல், நாம் பார்வையாலே பார்த்து நடவாமல் நாம் விசுவசித்து நடக்க வேண்டும் என்று இங்கே வசனம் சொல்லுகிறார். நமக்கு தேவை பார்வையாலே பார்க்கிற ஏதோ ஒரு ஆசீர்வாதம் அல்ல, நம்முடைய கண் பார்வையாலே பார்க்கிற ஏதோ ஒரு நன்மையே அல்ல, அதுக்கு பின்னாலே அல்ல நாம் செல்ல வேண்டும். அப்போ கண்ணினாலே பார்த்து பார்வையினாலே தரிசித்து நாம் நடவாமல் விசுவாசத்தாலே நடக்கிற பிள்ளைகளாய் நாம் மாற்றப்படணும். தேவன் என்னை ஆசீர்வதிப்பார் என்றும், தேவன் என்னை பெருக செய்வார் என்றும், அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் என்னில் நிறைவேறுவார் என்றும், தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள் அது பெரியதாய் இருக்கிறார் என்றும் நாம் விசுவசித்து நடக்க வேண்டும். அப்போ கர்த்தர் பிள்ளைகளை இங்கே நாம் பார்க்கப்படும் போது இன்னைக்கு உலக மனிதர்கள் எல்லாம் அவங்க தரிசித்து நடக்கிறார். பார்வையாலே பார்க்கிற ஆசீர்வாதத்தை பார்த்து அது எனக்கு கிடைக்கணும், இந்த உலகத்தில் எப்படியாவது அது எனக்கு அவங்களில் இருக்கிறதை காலும் நம்ம கூட இருக்கிறவங்களை காட்டிலும் அதிகமாய் எப்படி பெருக செய்யலாம், முன்னாடி போகலாம், எப்படி இருக்கலாம் என்று நாம் நினைத்து முன்னாடி கடந்து செல்லுகிறார். அப்போ தேவ பிள்ளைகளை இந்த நாளுகளில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நாம் தரிசித்து நடவாமல் நாம் விசுவாசத்தில் நடக்கிற பிள்ளைகளாய், விசுவாசத்தோட முன்னாடி கடந்து செல்லுற பிள்ளைகளாய் நாம் காணப்படும். விசுவாசம் நம்முடைய பார்வையாலே வருவதல்ல, இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு விசுவாசத்தை கிடைக்கிறார். அவருடைய வார்த்தைகளால் நமக்கு விசுவாசம் உருவாகிறார். இந்த விசுவாசத்தாலே நாம் இந்த உலகத்தில் முன்னாடி போக முடியும், நடக்க முடியும், வெற்றி கொள்ள முடியும் என்று வசனம் நம்மோடு சொல்லுகிறார். இங்கே ரெண்டு கொரிந்தியர் அஞ்சாம் அதிகாரம் അതിന്റെ ഒന്നാമത്തെ வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, கூடாரமாய நம்முடைய பௌமா அந்த நம்ம இந்த உலகத்திலே கூடாரமாயிருக்கிற அந்த பவனம், அந்த வாசஸ்தலம் அது அழிந்து போகிறதா இருக்குது. நாம் கையினாலே உருவாக்கி அதை பலப்படுத்தி அதை கெட்டி எழுப்பின எல்லா வீடு வாசஸ்தலங்கள் எல்லாம் அது இந்த உலகத்தில் அழிந்து போகிறதா இருக்கிறது. அப்ப தேவன் நமக்கு கொடுக்கிற அந்த நன்மை, தேவன் நமக்கு கொடுக்கிற நன்மை, தேவன் நமக்கு கொடுக்கிற நித்தியமான ஒரு வாசஸ்தலம் அது ஒருபோதும் அழிந்து போகிறது அல்ல. அப்போ தேவன் நமக்கு கொடுக்கிற அந்த வாசஸ்தலம் அது தேவனுடைய தானமாய் இருக்கிறது, அது தேவனால் கட்டப்பட்டதாய் இருக்கிறது. அந்த கூடாரத்தை நோக்கி நாம் முன்னாடி கடந்து செல்லுகிறார். அப்போ தேவ பிள்ளைகளே, இங்கு ரெண்டு கொரிந்தியர் அஞ்சாம் அதிகாரம் അതിന്റെ ஏழாமത്തെ வசனத்தில், இந்த தேகத்தில் குடியிருக்கையில் கர்த்தரிடத்தில் குடியிருக்கத்தக்கதாயிருக்கிறோம் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அப்போ இங்கே நாம் இந்த உலகத்தில் ஆயிருக்கும் போது நாம் எப்போதும் அது நமக்கு தெரியும், இந்த கூடாரம் எப்போதும் நமக்கு உள்ளது அல்ல. இந்த மண்ணினாலே நம்மை உருவாக்கி இருக்கிறார். நாம் மண்ணினாலே உருவாக்கப்பட்டவராயிருக்கிறார். நாம் மண்ணிலேக்கு திரும்பி கடந்து செல்ல வேண்டவராய் இருக்கிறார் என்று எனக்கும் உங்களுக்கும் இந்த உலகத்திலே சகல மனிதர்களுக்கும் தெரியும். அப்போ நமக்கு தேவனால் உருவாக்கப்பட்ட ஒரு வாசஸ்தலம் இருக்கிறார் என்றும், அந்த இடத்தில் நாம் கடந்து செல்ல வேண்டி இருக்கிறார் என்றும், அங்கு நமக்கு தானமாய் ஒரு வாசஸ்தலம், ஒரு ஒரு இடம் தேவன் பரலோகத்தில் நமக்காக கொடுக்கிறார் என்றும் நாம் தெரிந்திருக்கிறார். அப்போ கர்த்தர் பிள்ளைகளே, இங்கு நாம் இந்த உலகத்தில் எதை கெட்டுதோ, எதுக்காக பிரயாசப்படுதோ அது ஒரு நாள் வீணாய் போகிறதா இருக்குது. இந்த உலகத்தில் நாம் எவ்வளவு கஷ்டப்படுகிறார், நாம் முன்னாடி கடந்து செல்லுகிறார் என்றாலும் என்றென்றைக்கு நமக்கு இந்த உலகத்தில் நிலைத்து நிற்க முடியாது.
அப்போ இந்த உலகம் ஒரு நாள் நம்ம நம் நாம் இந்த உலகத்திலிருந்து இதை விட்டு கடந்து செல்ல வேண்டவராய் இருக்கிறார் என்று இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு அதை கொரிந்திய சபையோடு சொல்லும் போது நம்மோடு பேசுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, ஒரு மனிதனும் இப்போ ரொம்ப செல்வங்களோடு இருக்கிறவங்க, ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறவங்க, உலகத்தில் நல்ல படிப்புள்ளவங்கள், பலசாலிகள் எல்லாம் ஒரு நாள் இந்த உலகத்திலிருந்து விட்டு பிரிய வேண்டவராய் இருக்கிறார். அப்போ கர்த்தர் பிள்ளைகளே, நாம் எப்போதும் தைரியமாயிருக்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தர் நமக்காக அதை ஒரு நித்திய ஜீவனை கொடுக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். அதனாலே நாம் இந்த உலகத்தில் தரிசித்து நடவாமல் விசுவாசத்தில் நடக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்படணும். விசுவாசத்தோடு நடக்கணும். எது இல்லையோ, இருக்குதோ இல்லையோ, கர்த்தர் என்னை வழி நடத்துவார், கர்த்தர் என்னை பாதுகாக்குவார், அவர் என்னை வழி நடத்துவார் என்று நாம் நம்பிக்கை வைக்கட்டும். அப்படி நாம் இந்த வசனத்தை பார்க்கும் போது கர்த்தர் சொல்லுகிறார், நாம் விசுவசித்து நடக்குத பிள்ளைகளாய், ஒரு நாளும் விசுவசித்து முன்னாடி போகிற பிள்ளைகளாய் நாம் மாற்றப்பட வேண்டும். நாம் விசுவசித்து நடக்கிற பிள்ளைகளாய் இருக்கும் போது நமக்கு தெய்வீக ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய கண்ணினாலே பார்க்கிறது தான் நாம் பார்த்து முன்னாடி போகும் என்றல்ல. அப்போ நாம் இந்த சரீரம் அது ஒரு நாள் அழியப்படும். இங்கே கட்டப்படுதா கூடாரம் அது அழியப்படும். நமக்காக பரலோகத்தில் தேவன் நமக்காக உருவாக்குத ஒரு கூடாரம் நமக்கு இருக்கிறார், ஒரு வாசஸ்தலம் நமக்கு இருக்கிறார். அது இந்த உலகத்தில் நாம் பிரயாசப்படுவதும் முன்னாடி போகுவதும் எல்லாம் வியர்த்தமாய் இருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தருக்கு முன்பாக அதை விசுவாசத்தோடு நடக்கிற பிள்ளைகளாய், இந்த உலகத்தில் விசுவாசத்தோடு நடக்கிற பிள்ளைகளாய் நாம் மாற்றப்படட்டும். தேவன் நமக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து நம்மை வழி நடத்துவார். ஆமென். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பி ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமையின் கரம் எங்களை தொடுதகைக்காக ஸ்தோத்திரம். எல்லா பலவீனதைகளை மாற்றி ஆண்டவரே, கண்ணு நீரான சூழ்நிலைகளை மாற்றி நீர் எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துதகைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஆண்டவரே, யாரெல்லாம் வியாதியோடு பலவீனதையோடு கண்ணு நீரோடு பாரத்தோடு ஆயிருக்குதோ அந்த மக்களை நீர் தொடுதகைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, விசுவசித்து நடக்கிற பிள்ளைகளாய் நாங்கள் விசுவசித்து நடக்கிற பிள்ளைகளாயிருக்க நீர் எங்களுக்கு கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஆண்டவரே, யாரெல்லாம் விசுவாசத்தோட செபிக்கிறோம், உங்களுடைய குடும்பங்களில் ஒரு பெரிய நன்மை உண்டாகுதுக்காக ஸ்தோத்திரம். வசனத்தின் சக்தி, வசனத்தின் வல்லமை எங்கள் மேல் இறங்கி வருவதற்காக ஸ்தோத்திரம். ஒரு உள்ளங்களையும் நீர் நிரப்பும் ஆண்டவரே, பலப்படுத்தி வழி நடத்தி. கட பிரச்சனைகளோடு மனக்கவலையோடு இருக்கிற மக்களுக்காக செபிக்கிறேன். எல்லா கட பிரச்சனைகளை நீர் மாற்றி விடுதலையை கொண்டு நிரப்பு, தெய்வீக ஆசீர்வாதத்தை கொண்டு நிரப்பு. ஒரு நாளும் நீர் பலப்படுத்தி வழி நடத்தும். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார்.